பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. சத்திய தேவனே, உம்மை துதிக்கிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். கர்த்தாவே, உலகெங்கும் இருக்கிற திருச்சபைகள் எல்லாம் உம்முடைய சத்தியத்தை தியானிக்கக்கூடிய திருச்சபைகளாய் மாறட்டும் சுவாமி. ஆண்டவரே, அதில் இருக்கிற மாய்மாலங்கள், தீமைகள், ஏமாற்று வேலைகள், பாரம்பரியங்கள் எல்லாவற்றையும் எடுத்து போட்டு உம்முடைய சத்தியத்தின்படி நாங்கள் நடக்க, உண்மையுள்ளவர்களாய் வாழ, உம்முடைய சத்தியத்தை தியானித்து அதை உண்மையை புரிந்து கொண்டு அதன்படி நாங்கள் நடக்க எங்களுக்கு உதவி செய்தரணும். திருச்சபை சுத்திகரிக்கப்படட்டும். உம்முடைய ஆவியானவர் தாமே வந்து ஆளுகை செய்யட்டும். பரிசுத்த ஆவியானவர் குருவாய் இருக்கிறீர். நீர் குருவாய் வந்து எங்களுக்கு போதித்தரணும். சர்வலோகாதிபதியே கர்த்தாவே, அறுவடை அதிகம், ஆட்களோ குறைவு என்று சொல்லியிருக்கிறீரே. உம்முடைய வேலைக்கு ஆட்களை ஆயத்தப்படுத்தும். உம்முடைய வேத வசனத்தை நீர் தந்து போஷித்து ஆண்டவரே எங்களை பலப்படுத்தி உம்முடைய வேலைக்கு பயன்படுத்தும். ஆகாரம் சாப்பிட்ட நல்ல ஊழியக்காரன் நன்றாக வேலை செய்வான். அது போல சுவாமி, உம்முடைய ஆத்ம ஆகாரமாகிய வேத வசனத்தை எங்களுக்கு தந்து எங்களுக்கு புரிய வைத்து அதை கடைபிடிக்கும்படி செய்து எங்களை பரிசுத்தப்படுத்தும். அப்பொழுது உம்முடைய ஊழியத்தை செய்ய நாங்கள் தகுதி பெறுவோம். கர்த்தாவே, அறுவடை அதிகம் என்று சொல்லி இருக்கிறீரே. கர்த்தாவே, கிருபையாயிரும், எங்கள் மேல் கிருபையாயிரும். எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய பணிக்கு நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய ஊழியத்தை செய்ய நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் இருதயத்தை கழுவி அருளும். எங்களில் உள்ள தீய குணங்களையும் தீய ஆவிகளையும் தீமைகளையும் அகற்றி போடும். கர்த்தாவே, எங்கள் இருதயத்தை சுத்திகரியும். உம்முடைய வேத வசனங்கள் சத்தியம் எங்களுக்குள் வந்து எங்கள் இருதயத்தை சுத்திகரிக்கட்டும். எங்கள் மனம் புதிதாகட்டும். அப்பொழுது உம்முடைய வேலையை செய்ய நாங்கள் தகுதி பெறுவோமே சுவாமி. எங்களை தகுதிப்படுத்தும். எங்களால் அது முடியாது, உம்மால் எல்லாம் கூடும். எங்களை சுத்திகரியும், பரிசுத்தப்படுத்தும். திருச்சபையை சுத்திகரியும். திருச்சபை வேத வசனத்தின் ஞானத்தினால் விளங்கட்டும் சுவாமி, நிறைந்து வழியட்டும் சுவாமி. அந்த அளவுக்கு வேத வசனத்தை அவர்களுக்கு போதித்தரணும். திருச்சபைகளுக்கு போதித்தரணும். உம்முடைய சத்தியத்தை வெளிப்படுத்தும். உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. எல்லா துதிகன மகிமை உமக்கே உண்டாவதாக. ராஜாதி ராஜா இயேசுவாவின் நாமத்தினால் பிதாவே, ஆமீன். மாரநாதா.